எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த படத்துக்கு வந்து அபயம் படிப்பகம் வந்து ஒரு கலந்துரையாடல் எடுத்ததுக்கு படக்குழு சார்பாக முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வெறுமனே இந்த படத்தில் நடித்தேன் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மேடையில் வந்து உட்காரலை. இந்த திரைப்படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள், ஒருவேளை இந்த படத்தில் நடிக்காட்டி கூட நான் இங்கே கண்டிப்பாக வந்து உங்களில் ஒரு ஆளாக நான் கண்டிப்பாக இதில் கலந்துருப்பேன். என்னென்னா திரைப்படம் அங்கே அந்த திரைப்படத்தில் மகாலட்சுமியோட அழுகை வந்து அது மகாலட்சுமியோட அழுகை கிடையாது, அது எண்ணற்ற தாய்மார்களோட அழுகை. போராட்டங்கள் எல்லாமே எல்லாரும் இன்புற்று இருக்கத்தான். அதுக்காகத்தான் தோழர்கள் வந்து தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்காங்க. நிறைய தோழர்களுக்கு அது அங்கீகாரம் கிடைக்காம கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்கள நினைவு கூறுறதுங்கிறது வந்து நம்மளோட கடமை. தமிழர்கள் வந்து எப்போதுமே அந்த இதை நினைவு கூறுவோம் கூறுவோங்க அப்படிங்கிற முறையில் இந்த திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்த மறைந்த எண்ணற்ற தோழர்களை நினைவுபடுத்துது அப்படிங்கிறதே இந்த படத்தோட பெரிய கொண்டாட்டமான மகிழ்ச்சியானதாக நான் பார்க்குறேன். நான் இந்த படம் நிறைய கேள்விகளை எழுப்புச்சு. இன்றைக்கி என்னோட ஒரு நேர்காணலில் இருந்து நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி சென்சாரை தாண்டி இந்த படம் இப்படிலாம் வந்துச்சு அப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்தியாவில் பெஸ்ட்டு இயக்குநர்களில் வரிசையில் இருக்கிற ஒரு இயக்குனரோட படத்தை அப்படி எந்த சென்சார் போர்டெல்லாம் மறைச்சிட முடியாது. அது மிகப்பெரிய டிபேட்டை உருவாக்கும். வெற்றிமாறன் தவிர இந்த படத்தை யாரும் அதை செய்யவே முடியாது. அப்படிலாம் வெற்றி என்ன படத்தை தடுத்துடவும் முடியாது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அவர் அவரோட படத்தை தடுக்கும் போது இங்கே எண்ணற்ற கேள்விகள் வந்துடும், அது அதிகாரிகளுக்கு நெருக்கடியாக மாறும் அப்படின்னு தான் நான் அதுக்கு பதில் சொல்லிட்டு வந்தேன். இந்த படங்கள் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகுது. ஒரு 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 காட்சி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் வண்டியில் ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் மலைக்குள்ளே நடந்து போய் ஒரு காட்சி, இந்த இந்த கடைசியாக சண்டை நடக்கிற இடத்துக்குலாம் நாங்கள் ட்ராவல் ஆகி ரெண்டு மணி நேரம் போவோம். அதுக்கப்புறம் மலையில் ஏறுவோம், அதுக்கப்புறம் திருப்பி இறங்குவோம்னு நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் இந்த படங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தார். ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு இல்லைன்னா, ஒரு படைப்புக்காக கஷ்டப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வெற்றி இருக்கிற மிகப்பெரிய அற்புதமான விஷயமா நான் பார்க்குறேன். அண்ணன் கூட எனக்கு வந்து இது அஞ்சாவது படம். முதல் வந்து விசாரணை, வடசென்னை, அசுரன், விடுதலை ஒன்று, விடுதலை டூ, அந்த படமாக அண்ணன் கூட இருக்கேன். ஒரு நாள் கூட இந்த படத்துக்கு நாங்கள் ப்ரீவியூ ஷோ போட்டதே கிடையாது. என்னென்னா படம் தேட்டருக்கு வர்ற கடைசி நிமிஷம் வரை அங்கே போராடிக்கிட்டே இருப்பார். தன்னால் என்ன பெஸ்ட்டு கடைசி மினிட்ல கொடுக்க முடியுமோ அது வரைய அந்த உழைச்சிக்கிட்டே இருப்பார். அந்த படம் ரிலீஸ் ஆகிற கடைசி நிமிஷம் வரைய நாங்கள் எல்லாருமே டப்பிங் தேட்டரில் இருப்போம். அந்த டப்பிங் தேட்டரை விட்டு வரவே மாட்டோம். இந்த படத்துக்கு கூட கடைசியாக முதல் நாள் வந்து நான் எட்டு நிமிஷத்துக்கு குறைச்சிட்டேன், இந்த படத்துலேருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வெளியில் வந்து சொல்கிற அந்த இதே நீ போட்டிருப்பீங்க. அது இந்த படத்துக்கு முதல் நாள் நடந்தது. அப்படியா அவரால் அவர்கிட்ட சினிமாவில் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா உழைப்பு தான். ஒரு படத்துக்கு என்ன உழைக்க முடியுமோ, தன்னால் எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ, எவ்வளோ உழைப்பை செலுத்த முடியுமோ அந்த உழைப்பை செலுத்தி அந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துவார். தொடர்ச்சியாக தோல்வியே இல்லாத ஒரு இயக்குனர் வரிசையில் மீண்டும் மீண்டும் அமர்றதுக்கு அவரோட உழைப்பு பெரிய காரணம்னு நான் நினைக்கிறேன். அதனால் மீண்டும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
சில கேள்விகள் இருக்கு. ஜெய்பீம்லேயும் போலீஸ், டானாக்காரன் எடுத்த படமும் போலீஸ், இப்போ இந்த படத்துலையும் போலீஸ். அநேகமாக இன்னும் ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறமா தோண்டி பார்த்தாங்கன்னா இங்கே இருந்த ஒரே போலீஸ் நீங்களாக தான் இருப்பீங்கன்ற மாதிரி வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன் வந்து போலீஸ் பாத்திரங்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா அல்லது வருதா? ஒன்று. ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தோழர், இதில் முதல் பாகத்தில் வந்து நீங்கள் வந்து நியாயங்களை கே தட்டி கேட்குற ஒரு பாத்திரமா இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த எக்ஸ்டெண்டட் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவில் சூரிக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, நம்ம அதிகாரத்தை பிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறதுல சொல்லுவீங்க. இப்போ இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அந்த பவர் கரப்ட்ஸ், அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ்னுவாங்க இல்லையா, கம்ப்ளீட்டாக அந்த போலீஸாக மாறி கரப்ட் ஆகி ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க. ஸோ இந்த இந்த கர்வ் இருக்கு இல்லையா, இந்த பாத்திரத்துக்கான முழுமையை வந்து தோழர் மட்டும் சொல்லிட்டாரா, முன்னாடியே தெரியுமா, அல்லது இது த்ரூ அவுட் படத்தில் வந்து வளர்ந்த விஷயமா அப்படிங்கிறது?
என்னன்னா இந்த போலீஸ் கதாபாத்திரங்கிறது திருப்பி திருப்பி எங்கிட்ட வரதாவே இருக்குது. நான் காக்கி சட்டையே வேணான்னு தான் நான் பன்னெண்டு வருஷம் போலீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். காக்கி சட்டையே வேணான்னு தான் வெளியில் வந்தேன். ஆனால் சினிமாவில் வந்து நான் அதிகமான காக்கி சட்டையை தான் திருப்பி திருப்பி போடுறேன். நான் முதல் கதை வந்து உண்மையிலேயே வேற ஒரு கமர்ஷியல் மீட்டரில் எழுதினேன். வெற்றி அண்ணன் வந்து தான் ஒரு நாள் சொன்னார், உன் பலமே போலீஸ் தான்டா, அந்த அதில் ஒரு கதை போட்டு அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் டானாக்காரன் நான் வந்து எழுதவே ஆரம்பித்தேன். ஆனால் ரெண்டாவது படம் கண்டிப்பாக போலீஸ் கதை எழுத மாட்டேன், அது ஒரு கேங்ஸ்டர் கதை தான் எழுதிட்டு இருக்கேன். அப்படி தான் போகுது இந்த கதை. வந்து என்னென்னா, எப்போதுமே சினிமாவில் நான் வந்து தலைகீழ குதிக்க தான் முயற்சி பண்ணுவேன். அப்படி வந்து வடசென்னை நடிக்கிற வாய்ப்பெல்லாம் அண்ணன் சொல்லி விட்டேன். ரெண்டாவது அசுரனில் அண்ணன் கொடுத்து நடிக்க இந்த படத்தில் வச்சாப்புல. இந்த படம் வந்தப்போ நான் வந்து வேற ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தனால அண்ணன்ட்ட வந்து என்னண்ணே அப்படின்னு சொல்லி நான் அங்கே க கடம்பூரில் வச்சு இல்லை நான் பண்ணலை, எனக்கு வந்து இதுண்ணே அப்படின்னு சொன்னால் சரி போடா அப்படின்ட்டாரு. அப்புறம் கேம்புக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அமுதன் ஒரு எஸ்ஐ தேவைப்பட்டார். ரொம்ப பாசிட்டிவான கேரக்டர்னு சொன்னோன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி போலீஸில் நம்ம பாசிட்டிவ் பண்ணுமே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் கேரக்டராக அந்த படத்தை கொடுத்து நடித்தேன். முடிஞ்சோடனே அந்த ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சோடனே செகண்ட் பார்ட் வந்து ஆரம்பிச்சோன்னே சொல்லிட்டாரு, இதில் ஒரு கேரக்டர் பண்ண நெகட்டிவாக இருக்குங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் வெற்றி அண்ணா கூட நடிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன இருக்குன்னா, நான் படத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அப்படியே ஓடிக்கிட்டே இருப்போம், நடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருப்போம். டக்குன்னு ஒரு நாள் கூப்பிட்டு வா நடிவா நடிக்குவாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு உற்சாகமாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ப்ராக்டிஸ்லேயே இருப்போம். அந்த ப்ராக்டிஸ்லேருந்து தான் இது வந்துச்சு. இந்த கேரக்டரு இப்படி வரும் இப்படி நடிக்கும் எதுவுமே வெற்றி என்ன எனக்கு இல்லை யாருக்குமே சொல்ல மாட்டார்.
நடிகர்கள் யாருக்குமே வந்து முன்ன கூடி இப்போ டைலாக் பேப்பர்லாம் அண்ணன்ட்ட வராது. அப்படியே வந்தால் கூட அந்த டைலாக்ல சேஞ்ச் இருக்கும். அதனால அந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணுறதே இல்லை. சரி அண்ணன் ஏதாவது சொல்லுவார் கேட்டு நடிப்போம் அப்படி தான் எல்லாருமே உள்ளே வர்றது. அப்போ உள்ளே போயாச்சு, நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றாச்சு. அண்ணன் வந்து இல்லைடா உனக்கு மொட்டை போடணும் அப்படின்ட்டாரு, ஃபுல்லாக முடி வெட்டணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் அவர் தான் முடி வெட்ட சொன்னார், அவர் தான் ஷேவ் பண்ண சொன்னார். அதை விட என்னென்னா, அந்த அந்த இறங்கி நான் நடந்து வருவேன்ல கடைசியாக, நான் சாதாரணமாக நடந்து வர்றேன். வந்தோடனே அவர் சொன்னார், இல்லை நீ சாதாரணமாக வரக்கூடாது, ஒரு மாதிரி வரணும்டா, நீ கேப்பை கழட்டிட்டு இந்த முகத்தை ஒரு மாதிரி ஏதாவது பண்ண முடியுமான்னு பாரு அப்படின்னு அவர் தான் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அந்த கேப்பை கழட்டிட்டு அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வேர்வையை தொடச்சிட்டு நான் அப்படியே வருவேன். அது என்னென்னா அன்னன்னைக்கு அவர் சொல்கிறத அப்படி அப்படியே கேட்டு நடிச்சது தான். மற்றபடி தனியாக எந்த இன்புட்டும் எனக்கு தர முடியல. அது அவரோட சக்ஸஸ் தான் அது.
எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இங்கே நிறைய சினிமா ஆர்வலர்களும் இருக்கிறாங்க.
பொதுவாக தமிழர்களுக்கு வந்து தன்னுடைய வரலாற்றை வந்து இப்போ சமீப காலமாக சமீப காலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழர்களுக்கு தனக்காக யார் உழைத்தார்களோ அவர்களை நினைத்து பார்க்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் வேண்டுமென்றே கட்டமைத்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தமிழர்களுக்காக நின்று களமாடி உயிர் நீத்தவர்களை அவர் சொல்வது புனைவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியும் அது புலவர் கலிய பெருமாள் தான், தோழர் தமிழரசன் தான் என்று அவர்களை நினைவுபடுத்தியதற்காக தோழருக்கு நாங்கள் நன்றி சொன்னோம் என்று நீங்கள் சொல்லுங்க. தோழரை பார்த்தா நாங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம். ரொம்ப நெகிழ்ச்சியான நேரம் இதுன்னு நினைக்கிறேன் நான். தோழர், நீங்கள் கேள்வி கேள்வியிலேயே ஆரம்பிச்சிடலாம். தோழர், எனக்கு ஒரு சின்ன கேள்வி தான். பொதுவாக இந்த மாதிரி ஒரு முற்போக்கு சினிமா எடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவர்களை வந்து இங்கே வந்து ஒரு பார்வை என்னன்னா, அவர்களோட திரைப்படம் சார்ந்து பேசாமல் அவர்கள் பேசக்கூடிய அரசியல் மிக முக்கியமான அரசியல், அது இந்த சமூகத்துக்கு தேவையான அரசியல். ஆனால் அவர்களுக்குள் ஒரு சினிமா அப்படிங்கிற அந்த கலை அவர்கள்ட்ட இல்லாததை போலவே பெரிய ஒரு நிராகரிப்பு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கதை நான் பார்க்குறேன். தோழர் ரஞ்சித்தாக இருந்தாலும் சரி, தோழர் மாரி செல்வராஜாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய சினிமா குறித்து அவர்கள் பேசக்கூடிய அரசியலை விமர்சிக்கிறார்கள், அதெல்லாம் வேற. ஆனால் அவர்களுடைய சினிமா குறித்து இங்கு பேசுவதற்கு பெரிய பெரிய ஜாம்பவான்களே தயாராக இல்லையோ அப்படிங்கிற எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? சிக்கலான கேள்வி கேட்டனா?
நான் அப்படி பார்க்கல. அது என்னென்னா, இங்கே நீண்ட காலமாக ஒரு கதை சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க இந்த தமிழ் சினிமாவில். அப்போ திடீர்னு எதிர்கேள்வி கேட்ட உடனே ஒரு ஒரு பயம், அச்சம் வந்து அதை தனிநபர் தாக்குதலாக கொண்டு போக தான் இங்கே முயற்சி நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அவங்க சினிமா குறித்து ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை துவங்குறதே இல்லை. அவங்க தனிநபர் தாக்குதலாகவும் தனி குழுவாகவும் போய் நின்று அவங்க அவங்கள தாக்குறது அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த குரல் அவங்கள அச்சப்படுத்திருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். இந்த குரல் அவங்கள அச்சப்படுத்துது, பயப்பட வைக்குது. அதனால அந்த குரலை நம்ம வலிமையாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஏன்னா இந்த கேள்வி எதனால வந்ததுன்னா, நீங்க தோழர் இன்குலாப் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகளை கூட இடது கையால் புறந்தள்ளிட்டு இவர்கள் எழுதினது இலக்கியமே இல்லை அப்படின்னு ஒதுக்கிட்டு போறாங்க. இது ஒரு இது ஒரு அரசியல், இது ஒரு அரசியல் இங்கே நடந்துட்டே இருக்கு. அதே போன்ற ஒன்றுதான் நம் தோழர்களுக்கும் இங்கே நடந்துட்டு இருக்கு. தோழர்களை வந்து ஒரு மொட்டை அடிச்சுக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு என்ன அரசியல் வன்முறை, இடதுசாரித்தனம் என்னது இது அப்படின்னு பேசுகிற ஒரு சூழலை நோக்கி தள்ளுறாங்க. எங்கள் தோழர்களுக்கு தெரிந்த அரசியலை விடவும் எங்கள் தோழர்களுக்கு தெரிஞ்ச படைப்பு ஆகச்சிறந்த படைப்பாளிகள் எங்கள் தோழர்கள் என்பதை நாம் தான் கொண்டாட வேண்டும். அதற்காகத்தான் இந்த அவயம் வாசிப்போம். எங்கள் தோழர்களுக்கு உங்களை விடவும் அதிக படைப்பிலக்கியமும் தெரியும், படைப்பூக்கமும் தெரியும் என்பதைத்தான் நான் இந்த படத்தின் மூலமாகவும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இது மக்கள் படமாயிருச்சு. இன்னைக்கு வந்து யாரோ ரெண்டு பேர் யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு வன்முறை இன்முறைன்னு பேசுறதெல்லாம் மக்கள் தூர எறிஞ்சிட்டு போயிட்டாங்க, கொண்டாடுறாங்க. கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் எல்லாரும் கொண்டாடுறாங்க. படங்களுக்கான ரிவ்யூ அப்படி தான் வருது. படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், அடைய வேண்டும் என்பதை மனதார விரும்புகிறோம். தோழர்கள் உங்களோட கேள்விகளை தோழர்கள் இருக்கிறாங்க, நீங்க யாருனாலும் கேட்கலாம். யார் கேட்குறீங்க?
சார், உங்களுக்கு காவல்துறையை பற்றி நல்லாவே தெரியும். உங்களை வச்சுக்கிட்டே காவல்துறை உள்ள என்னென்னலாம் நடந்ததுன்னு காந்தி சார் சொல்லிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது கடைசியாக நம்மளுக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. பெருமாள் வாத்தியாரை நீங்கள் சுடும் பொழுது எந்த மனநிலையில் இருந்தீங்க? எந்த மாதிரியான ஒரு காட்சி அது? ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு காட்சி. சுடுடான்னு ரெண்டு பேரை சொல்றீங்க, உங்களால் சுட முடியல. ஒரிஜினல் போலீஸ்காரன் அந்த இடத்துல என்னவா நினைச்சிருப்பீங்க நீங்கள் இருந்து?
அதை சரியாக சொல்லணும்னா, ஒரு நடிகனாக போகும்போது அப்படியான எனக்கு எதிர்நிலையில் இருக்கிறவரை நான் அங்கே அங்கே ஆக்டராக தான் நிற்பேன். எனக்கு வந்து எதிராப்பில் நிற்கிறது வந்து வாத்தியார் அப்படின்னு நான் யோசிக்க மாட்டேன். நான் என்ன பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நினைப்பேன். அதை மட்டும் தான் என் மனசில் இருந்துச்சு. அதை மட்டும் தான் நான் நினச்சி அதை நடித்தேன். ஏன்னா எனக்கு திரைப்படம், நாமளும் நடிக்க வந்திருக்கோம், அண்ணனும் நடிக்க வந்திருக்காங்க அப்படின்னு தெரியும்.
ஆனால் அதை எடுத்து முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். சேதன போசெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அண்ணன் வந்து அதை எடிட் பண்ணிட்டு இருந்தார். எடிட் பண்ணிட்டு இருந்தப்ப நான் போனேன், ஏதோ பேசுறதுக்காக போனேன். உள்ளே உட்காந்தேன். உட்காந்தோடனே அண்ணன் எடிட் பண்ணி அந்த சீனை காமிச்சார். காமிச்சார் அந்த நொடி எனக்கு வந்து மனசுலாம் கலங்கிருச்சு. அப்படியே உட்காந்துருந்தேன், எனக்கு அழுக வந்துச்சு. ஒரு ஊர்னு எந்திரிச்சு வெளியில் வந்து போயிட்டேன். அண்ணன்ட்ட போயிட்டேன்னு கூட சொல்லலை, நான் பாட்டுக்கு விறுவிறுன்னு போயிட்டேன். எனக்கு அது எதை ஞாபகப்படுத்துச்சுன்னா, பிரபா அண்ணன் இறந்து கிடந்தது ஞாபகப்படுத்துச்சு. என்னால் அதை தாங்கவே முடியல. அங்கேருந்து கிளம்பி நான் போயிட்டு அடுத்த நாள் அண்ணன்ட்ட வந்து சொன்னேன், அந்த இது காட்சி வந்து எனக்கு பிரபா அண்ணன் ஞாபகப்படுத்திச்சுனே, எனக்கு பயங்கர மனசு வலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாடா அப்படின்னு கேட்டார். நிஜமாண்ணே, நீங்கள் யார்ட்டாவது சொல்லுங்க, காட்டுங்க, யாராவது சொல்கிறாங்களான்னு பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். அந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு அப்படியே, ஆனால் அது எனக்கு சினிமாவில் அது வா அப்படியே அமையுது எனக்கு. நான் எந்த எந்த எங் எப்போதுமே இங்கே தான் நிற்கிறேன், ஆனால் என் வாய்ப்பு எல்லாமே அங்கிட்டு தான் போகுது. அது என்னன்னு தெரில.
அதே சார் தமிழ் சார், அதே காவல்துறை பத்தி தான் டானாக்காரன்லையும் எடுத்திருப்பீங்க. அதுல வேற மாதிரி இருக்கும், அதுல ஒரு உண்மை இருக்கும், காவல்துறைக்குள்ளேயே நடக்குது என்ற இன்னொரு பக்கமும் காட்டியிருக்கீங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் டானாக்காரன் படம் எடுத்ததுனால தான் தப்பிச்சினேன். அதுக்கப்புறம் தான் என்னை வந்து ஓ இவன் நம்மால் போலக்கு அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. அது வந்து ஜெய்பீம் நடிச்சுட்டு இம்மிடியேட்டாக டானாக்காரன் நான் ரிலீஸ் பண்ணேன். அந்த படம் தான் என்னை காப்பாத்துச்சு.